தம்பி யாருக்கு மேடை தெரியும்ல இது அவர் குரல் மட்டும்தான் கேட்கணும் ஓகே மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் பிஆர்ஓ நிக்கில் முருகன் மேனேஜர் முருகேசன் முருகேசா நீ என் மகனானி எங்கே இருக்கிறாய் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்கும் அளவிற்கு நான் செந்தமிழன் சீமான் இல்லை தயவு செய்து நீங்களே ஒரு தடவை கை தட்டிருங்கப்பா இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பரமசிவன் பாத்திமா அந்த குழுவிற்கு தான் போய் சேரும் செந்தமிழன் சீமான் சார் அண்ணே வணக்கம் பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு கேட்டது சீமான் சௌக்கியமா இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே இசக்கி சொன்னது அதில் இல்ல இதில் அர்த்தம் உள்ளது இயக்குனர் திரு இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவர்களிடம் நான் கேட்டேன் சார் நம்ம படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவுக்கு யார் சிறப்பு விருந்தினராக வருது அப்படின்னு அப்போது இயக்குனர் சொன்னாங்க இரண்டு சிறப்பு விருந்தினர் வராங்க ஒன்று சீமான் இன்னொன்று கூல் சுரேஷ் அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல ஒரு திருத்தம் என்ன திருத்தம்னா சிறப்பு விருந்தினர் என்றால் அது சீமான் சிறப்பு விருந்தினர் என்றால் அது கூல் சுரேஷ் அதற்கு ஒரு காரணம் இருக்கு என்ன காரணம்னா சீமான் என்றால் எழுச்சி கூல் சுரேஷ் என்றால் குளிர்ச்சி நாம் தமிழருக்கு உண்டு வளர்ச்சி அது மட்டும் இல்ல நான் எதுக்கு சீமான் வந்து இந்த இடத்துல ஏதோ ஜாலரா போட்டு ஏதோ பெருமையா போல அப்படின்னு சில பேர் நினைக்கலாம் கமெண்ட்ல சில பேர் கூட அந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் இந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு உண்மையிலேயே தகுதியான ஒரு மனிதர் என்றால் அது செந்தமிழன் சீமான அண்ணன் மட்டும்தான் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்தில் உள்ள யாரை எடுத்துட்டாலுமே சரி இந்த பரமசிவன் பாத்திமா படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு வரக்கூடிய தகுதியான ஒரே மனிதர் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான் காரணம் பாத்திமா பரமசிவன் பரமசிவன் பாத்திமா பரமசிவன் ஆண் பாத்திமா பெண் தமிழகத்தில் தொகுதிகளிலுமே தொகுதியிலுமே சரி சமமாக ஆண் நூத்தி பதினேழு பெண் நூத்தி பதினேழு கொடுத்தாங்களா இப்ப சொல்லுங்க பரமசிவன் பாத்திமா அந்த படத்திற்கு இசை வெளியீட்டு விழாவிற்கு ஒரே தகுதியான மனிதர் என்றால் அது செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்கள் தான் அதே மாதிரி இந்த படத்தில் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் இயக்குனர் அவர்கள் நிறைய டைலாக் அது நம்ம பார்க்கும்போது அறியாமலே கண்டிப்பாக நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் பாருங்க அந்த கூஸ் பம்ஸ் சொல்லுவாங்களே அது நடக்கும் காரணம் நானே அதில் சில வசனங்களை பேசியிருக்கேன் அவர் சாருக்கு சொல்லி கொடுத்ததுதான் மத பிரச்சனைன்னு சொல்லாதீங்க ரெண்டு மனிதர்களுக்குள்ள சொல்லுங்க அப்படின்னு ஒரு வசனம் வரும் ஜாதி பிரச்சனைன்னு சொல்லாதீங்க ஜனங்களுக்குள்ள பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் வசனங்கள் வரும் அப்படி இன்று மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அந்த படத்தை இயக்கி வசனமும் எழுதி தயாரிச்சு இருக்கிறாரு இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் அவருக்கு என் மனமார்ந்த நன்றி அதே மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாங்க தலைவா இந்த படத்தில் நீங்கள் வந்து செகண்ட் ஹீரோ அப்படின்னு அது உண்மையாக பொய்யான்னு தெரில அப்படி சொன்னால் இவன் வந்து ப்ரமோஷன் எதுவும் பண்ணுவான் அப்படின்றக்காக சொன்னாங்களான்னான்னு தெரில இருந்தாலும் சார் இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கேன் கண்டிப்பாக என் உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த பரமசிவன் பாத்திமாவுக்கு கண்டிப்பாக அர்ப்பணிச்சிட்டு தான் போடுவேன் அதே மாதிரி படத்தின் ஒளிப்பதிவாளர் சுகுமார் சார் இந்த படத்தில் ஒளிப்பதிவை மட்டும் கவனிக்காமல் நல்ல அற்புதமான நடிப்பையும் கொடுத்துருக்காரு எனக்கு தெரிஞ்சு அடுத்த பிரகாஷ்ராஜ் அவர்களாக வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது எங்கே அவரு வாங்க எதுக்காக இது சொல்கிறேன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொன்னார் அழிவா அடுத்து நான் ஒர்க் பண்ணுற படத்தில் எல்லாத்துலேயும் நீங்கள் இருப்பீங்க எல்லாத்துலேயும் இருப்பீங்கன்னாரு மூணு படம் ஒர்க் பண்ணிட்டார் இது வரைக்கும் கூப்பிடாக்காண்ணா இல்லை இந்த மாதிரி இடத்துல சொல்ல சொன்னாதான் ஃபோன் பண்ணி சொன்னால் அது சரியாக இருக்காது இல்லையா அதே மாதிரி படத்தின் கதாநாயகன் கமல் அவர்கள் இல்லை விமல் அவர்கள் இல்லை அந்த அந்த கமல் விமலுக்கு ஒரு ஒரு காரணம் இருக்குது விமல் அவர்கள் அவரை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை அதுக்கு என்ன காரணம்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்கார் எனக்கு தெரிஞ்சு விஜய் சார் அப்படி இருப்பார் அதே மாதிரி விமல் அவர்களும் தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்கார் கூப்பிட்டாக்க ஷாட்டுக்கு வராரு இல்லைன்னா போய் பேசாமல் உட்காந்துர்றாரு அப்படி ஒரு அற்புதமான நான் ஃபஸ்ட்டு அவர் கூட தான் அந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ வாழ்த்துக்கள் விமல் சார் வாழ்த்துக்கள் தம்பி உன் பேர் நம்பா வீஆரா விஆர் அந்த தம்பி வந்து பக்கத்தில் போது நான் எழுதிட்டு இருந்தேன் ஆனால் என்னையும் கொஞ்சம் இப்போ நல்லா பில்டப்பாக சொல்லுங்கண்ணே அப்படின்னா ஆனால் அவன் பேசும்போது அது சொல்லியிருக்கானே அது சொல்லக்கான இருந்தாலும் பரவாயில்ல அந்த தம்பி விஆர் இந்த படத்தில் நல்லா நடிச்சிருக்கான் அந்த பொண்ணு கூடையே சுற்றின்னு இருப்பான் அவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் அப்புறம் மிகப்பெரிய நன்றி இயக்குநர்களுக்கும் இசையமைப்பாளர் இசையமைப்பாளர் உங்கள் என்ன சார் தீபன் தீபன் அவர்களுக்கு என் மனம் மார்ந்த நன்றி ஏன்னாக்க நான் ஆடுற மாதிரி ஒரு பாட்டு போட்டு கொடுத்துருக்கீங்க மிக்க நன்றி ஏன்னா என்னையும் இந்த மாதிரி ஆட முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு பேர் ஒன்று கொடுத்து அந்த பேர் வந்திருக்காங்களா அதெல்லாம் வர வேணான்னு இருப்பீங்களே கூழ் சூழல் வளர்ச்சி பிடிக்காதேப்பா ஆ என்னப்பாலா ஆமாம் ஆமாம் சிவசிவாய அப்புறம் இந்த படம் வந்து ஜூன் அஞ்சாந்தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி இயக்குனர் அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க உடனே எனக்கு வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிப்போச்சு ஏன்னா அன்னைக்கு தான் தக்லைஃப் படம் ரிலீஸ் ஆகுது அப்போ நான் வந்து சாருகிட்ட கேட்டேன் சார் அன்னைக்கு தான் தக்கலைஃப் படம் வருது அப்போ கமலுக்கும் விமலுக்கும் போட்டியா அப்படின்னு கேட்டேன் ஐயோ அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னாரு அப்போது சிம்புவுக்கும் கூல் சுரேஷுக்கும் போட்டியா அப்படின்னா ஐயோ அப்படிலாம் இல்லை சார் அப்படின்னாரு நான் வந்து இயக்குனர் அவர்களிடம் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள் ஒன்று வைத்தேன் என்னன்னாக்கா அன்னைக்கு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்கள் நடித்த படம் வருது அதனால் நீ ஒரு நாள் தள்ளி ஜூன் ஆறாம் தேதி வைங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேண்டுகோளை ஏற்றுட்டார் ஏன்னா இதுதான் என் தலைவன் எஸ்டிஆருக்கு நான் செய்யும் கைமாறு இது வந்து பெரிய போட்டி எதுவும் இல்லை இருந்தாலும் என் தலைவனை நான் இப்படி தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் சொல்கிறேன் என்றைக்குமே வெந்து தணிந்தது காடு வெந்து தனிந்தது காடு சீமான வணக்கத்தை போடு அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் கமல் சார் நீங்க வந்து உலக நாயகனாக இருந்து விண்வெளி நாயகனாக மேல ஒரு படி போயிட்டீங்க அந்த உலக நாயகன் அந்த பட்டம் வந்து இப்ப வெற்றிடமா இருக்கு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களுக்கு அந்த உலக நாயகன் பட்டத்தை நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன் விண்வெளி நாயகன் என்றால் அது கமலஹாசன் விண்வெளி நாயகன் என்றால் அது கமலஹாசன் உலக நாயகன் என்றால் அது சிலம்பரசன் என்னவோ சொன்னீங்கப்பா கேட்கலவா பரமசிவன் பாத்திமா வருகின்ற ஜூன் ஆறு கொஞ்சம் பாத்துமா நன்றி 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 ஓகே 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 அடுத்து ஆரம்பிச்சிடலாமா ஓ இல்ல இல்லை நான் இந்த இடத்துல ஒரு ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்க இப்போ நிறைய பேர் நினைக்கலாம் என்னவோ அப்படி போட்டுன்னு அப்படி வந்து நிக்கிறா நடா அப்படின்னு அதை பற்றிலாம் நான் எதுவும் கவலை இதே இதே நான் ஒரு ஒரு படத்தில் போட்டு நான் ஆடி இருந்தா என்ன நினச்சிப்பீங்க சினிமாவில் காதலிச்சா ரசிக்கிதப்பா உள்ளம் நிஜ வாழ்க்கையில் காதலிச்சா பறிக்குதப்பா பல்லம்மா சொல்லுங்க இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இப்பவும் சொல்கிறேங்க இப்பவும் சொல்கிறேன் வேணாம் அது சொன்னான் ஏன்னா கூல் சுரேஷ் இருக்கிற இடம் எப்பவுமே எப்பவுமே ஒரு ஒரு கலகலப்போடு தான் இருக்கணும் நிறைய பேர் கமெண்ட் அது இது சொல்லுவீங்க செந்தமிழர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க அவர் சொன்ன வார்த்தையை தான் இப்போ நான் சொல்றேன் வேர்க்காமல் விளையாட முடியாது விமர்சனம் இல்லாமல் வளர முடியாது அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது தான் நான் அதை இன்ன வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் சரிங்களா நிறைய பேர் நினைக்கிறான் என்னப்பா வேறு வந்து ஏதோ கோமாளி வேஷம் இருக்காரு அப்படின்னு நான் கோமாளி இல்லைங்க இன்னை வரைக்கும் ஏமாளி என்னை எத்தனை இயக்குநர்கள் ஏமாத்திருக்காங்க தெரியுமா எத்தனை தயாரிப்பாளர்கள் என்னை ஏமாத்திருக்காங்க தெரியுமா ஒரு ஒரு படத்துக்கும் கதாநாயகன் கதாநாயகி அவங்க இவங்க எல்லாரையும் நடிக்க வச்சு அதை பண்ணி இதை பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமைக்கு என்கிட்ட சொல்லுவாங்க சார் நான் தெரியாமல் அவரை புக் பண்ணிட்டேன் தெரியாமல் இவங்கள புக் பண்ணிட்டேன் அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அப்போது என்கிட்ட சொல்லுவாங்க சார் நீங்கள் தான் வந்து கொஞ்சம் ஏதாவது இது பண்ணுங்க நான் உங்களை அடுத்த படத்தில் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு இப்போவும் சொல்கிறேன் நான் கோமாளி இல்லைங்க ஏமாளி